இந்த நாடகம் மொதல் தேதி முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த தேதிக்கு தான் மொதல் அட்வான்ஸ் பண்ணது. நாங்கள்லாம் ரொம்ப சந்தோஷப்பட்டோம். பூசாரிப்பட்டி கிராமம் வருஷம் பிறந்து மொதல் காசு அந்த ஊர் காசு தான்டா நம்ம வாங்க போகிறோம்னு. அப்புறம் மாமாட்ட கேட்டேன், இல்லைடா மாப்பிள்ளை ஏதோ தேதி மாற்றி வைக்கிறாங்களான்னு. ஐயய்யா என்ன இப்படி சொல்லிவிட்டியா, தேதி மாற்றி வைக்கிறாங்களான்னு. ஆமாம், இருபத்தெட்டாம் தேதி மாற்றி வைக்கிறாங்களான்னு. சரி எப்படியோ அந்த ஊருக்கு போகணும், வருஷம் போகிறதுக்குள்ளே அந்த காசை வாங்கணும், அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லி மாமாட்ட சொன்னோடனே இருபத்தெட்டாம் தேதி தேதியை மாற்றியாச்சு. அதே நடிகர்கள் தான், நடிகர்கள் யாரும் மாற்றலை அப்படின்னு சொல்லி தேதியை மாற்றி வச்சிட்டாங்க. ஆனால் இருந்தாலும் ஒரு சந்தோஷம். என்ன காரணம்னா, இன்றைக்கி தேதி இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது, முப்பத்தொன்று, மூணு நாள் தான் இருக்குது. இந்த மூணு நாளில் கலைஞர்களுக்கு நாடகம் இருக்குது, நாடகம் இல்லாமல் இல்லை. ஆனால் வருஷம் பிறக்கிறதுக்கு மொதல் தேதி இப்போ தான் நம்ம நா நம்ம ஊருக்கு வந்திருக்கோம், நம்ம ஊர் நாடகத்துக்கு வந்திருக்கோம். அப்போ காலையில் இந்த காசை வாங்கும் பொழுது என்ன நினச்சி வாங்குவோம்? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆண்டவா எங்கள் வேண்டியும் கை நீட்டி கடை வாங்கிடக்கூடாதுடா, இனிமேல் வாங்கிடக்கூடாதுடா, ஆண்ட புண்ணியத்தில் நல்லபடியாக நாடகம் ஆடணும், கை கால் சுகத்தை கொடுக்கணும், எல்லா கலைஞர்களும் நல்லா இருக்கணும், இந்த பூசாரிப்பட்டி கிராமத்துடைய காசை கை நிறையா வாங்கிட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லி மன நிறைவோடு நாங்கள் வாங்கிட்டு போகிறோம்.
நினப்போம் மாப்பிள்ளை வாங்கிட்டு போங்க மாப்பிள்ளை, கை நிறைய வாங்கிட்டு போங்க.
அதான் இப்போ நம்ம ஊருக்காரவங்க என்ன குறைய குறையா கொடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
அதான் நான் சொல்கிறேன், ஐம்பத்தஞ்சு அறுபதாயிரம் ரூபா.
நீங்கள் என்ன அப்படி சொல்லிவிட்டியே? அதெல்லாம் கிடையாது. நம்ம நம்ம ஊருக்காரங்க அறுபது எழுபதுன்னு கூட கொடுப்பாங்க.
சரி,
அப்படி நிறைஞ்ச மனசுக்காரவங்க ஒன்றும் கிடையாது. நான் பொதுவாக எல்லா எல்லா கிராமத்துட்டையும் நான் கேட்குற ஒரே ஒரு விஷயந்தான்.
அடுத்த நடத்துல அடுத்த நடத்துல கொடுத்துருவாங்க. ஏ என்னையா நல்லா கேளுங்க.
இப்போ உங்கள்கிட்டையும் நான் கேட்குறேன், நாடகம் பேச வருவாங்க, உங்கள்கிட்டையும் நிறையா பேச வருவாங்க.
ஆமா
அதிகமாக நீங்கள் நத்த வட்டாரத்துக்கு நீங்கள் செல்ல பிள்ளை, நீங்கள் நாடகம் பேச வரும்பொழுது மூணு நாள் திருவிழான்னு சொல்லுவாங்க.
சரி, ஆமா
அதில் முதல் நாள் திருவிழாவுக்கு என்ன நிகழ்ச்சி போடுறீங்க அப்படின்னு கேட்கும்போது ஊர்க்காரவங்க சொல்லுவாங்க, முதல் நாள் நாங்கள் ஆடலும் பாடலும் போட்டிருக்கோம்னு.
என்னன்னு ஓ ஆ
ஆடலும் பாடலுமா? எவ்வளவுன்னே? அப்படியேங்கப்பா மூணு லட்சம் கேட்டாங்கப்பா.
ரெண்டரை
நாங்கள் அடிச்சு பிடிச்சி ரெண்டரைக்கு பேசிட்டோம்.
பேசிட்டோம். ஆ
ஓஹோ, ரெண்டரை லட்சம் வந்துச்சா, சரி சரி. மறுநாள் திருவிழா என்ன திருவிழானே? மறுநாள் வந்து இந்த மாதிரி ஊரில் வந்து பொம்பளை பிள்ளையெல்லாம் மஞ்சள் தண்ணி ஊற்றி விளையாடுங்க, அந்த திருவிழாவுக்கு என்ன வைக்கிறீங்க?
கச்சேரி, ஆமா
க நாங்கள் பாட்டு கச்சேரி வச்சுருக்கோம் ரெண்டாம் நாள் திருவிழாவுக்கு.
ஆ
ஓஹோ, அதுக்கு எவ்வளவுன்னே? அதுக்கு என்னப்பா ரெண்டு லட்ச ரூபா கேட்டாங்க.
ஒன்னே முக்கா, அப்புறம் ஒன்னே முக்கா.
அடிச்சு பிடிச்சி பேசி ஒன்றரைக்கு பேசிட்டான், ஒன்றரை லட்சத்துக்கு பேசியாச்சுப்பா.
ஆ ஆ
அப்படியானே? சரி. மூணாவது நாள் நாடகம் அப்படியா? சரி, நல்ல நடிகரை மட்டும் தேர்வு பண்ணி கொடுங்கப்பா, சூப்பராக நாடகத்தை நல்லபடியாக நடத்தி கொடுக்கணும்.
இன்ன இன்ன தான் வேணும்.
சரி அப்படின்னு சொல்லி நல்ல நடிகர் பூரா நாங்கள் தேர்வு செஞ்சுருவோம்.
ஆமா
செஞ்சுட்டு நாங்கள் அமௌண்ட் எவ்வளோ தெரியுமா சொல்லுவோம்?
ஆ
அண்ணே அமௌண்ட் எவ்வளோ தெரியுமா சொல்லு தம்பி, நம்ம ஊர் தானே, சும்மா சொல்லுங்கன்னு. நான் ஐம்பதாயிரம்ண்ணே. ஐம்பதாயிரமா?
அதானே அதான்
என்னப்பா இப்படி சொல்லிவிட்ட, ஊரில் மழை தண்ணியே இல்லைப்பா, என்ன ஐம்பதாயிரம் ரூபா சொல்லிட்டேன்னு.
ஆ ஊர் வசூல் ஆக மாட்டேங்குது.
நான் கேட்குறேன், ஆடலும் பாடலும் போடும்போது மழை பெய்யுது, அதுக்கு ஒரு ரெண்டரை லட்ச ரூபா கொடுக்க முடியுது. பாட்டு கச்சேரி நடத்தும் போது ஒன்றரை லட்ச ரூபா கொடுக்க முடியுது, அதுக்கு மழை பெய்யுது.
முடியுது. ஆமா
இந்த நாடகம் போடும்போது மட்டும்தான் மழை பெய்யாமலே இருக்கா? ஏன் அதுக்கு மட்டும் இந்த ஐம்பது ரூபாய்க்கு மேலே தாண்ட மாட்டேங்குதே? உண்மையிலே நாடக கலைஞர்களுக்கு தான் அள்ளி கொடுக்கணும். ஆனால் நம்ம ஊர்க்காரவங்க உண்மையிலே
மாப்பிள்ள என் மனசுல என்ன இருக்கோ அப்படியே பேசிட்டீங்க.
ஒண்ணுமில்ல மாமா, காலையில இந்த நாடகம் நடத்தி முடிச்ச உடனே இந்த நாடகத்தை நடத்தக்கூடிய அன்பு உள்ளங்கள் உங்களை தனியாக கூப்பிட்டு கலைஞர்களுக்கு மேற்கொண்டு ஐயாயிரம் பணம் கொடுத்து அனுப்புறாங்களா இல்லையான்னு மட்டும் பாருங்க.
ஆ நீ சொன்னது நடக்கலன்னு வச்சுக்க.
நிறைஞ்ச மனுஷக்காரவங்க செய்வாங்க, கண்டிப்பாக அனுப்புவாங்க. அந்த அளவுக்கு நம்மளும் தொழில் பண்ணணும், அது குறிச்சுமா யோசிச்சுட்டு போகக்கூடாது.
நீ மதுரை
ஆமாம், வட்டிக்கு வாங்கி அதை கொடுக்குறீங்க. அந்த அளவுக்கு நம்மளும் சிறப்பாக தொழில் பண்ணணும்னா அவங்களும் சிறப்பாக ரசிக்கணும். ஆமாம், அன்பு உள்ளங்களுக்கு நன்றி. மேற்படி கோவிலுக்கும் அமைந்துள்ள சிங்கார விண்வெளி கலையரங்கத்தில் தமிழகத்தில் மாபெரும் தலை சிறந்த கலைஞர்கள் பங்கு கொள்ளும் ஸ்ரீ வள்ளி திருமணம் என்னும் நாடகம் சிறப்பாக நடைபெற உள்ளது. நாடகத்தை நாடகமாக பார்த்தா தான் நாடகம் நல்லா இருக்கும். சினிமா பார்க்குற கண்ணோடத்தில் நாடகத்தை பார்த்தா நாடகம் நல்லா இருக்குமா? இப்போ சினிமா என்பது வேற, நாடகம் என்பது வேற. ஒரு படத்தை எடுக்கிறாங்கன்னா ஒரு ஐநூறு கோடி ரூபா செலவு பண்ணி படத்தை எடுப்பாங்க. அவங்க எதை வேணாலும் காட்டுவாங்க, திடீர்னு மலையை காட்டுவாங்க, திடீர்னு நம்ம அதெல்லாம் நாங்கள் காட்ட முடியாது. என்னை பற்றி ஐயாக்க நாங்கள் காட்டுறது இந்த படுதா மட்டும்தான். இந்த படுதா எங்கே போனாலும் எங்களை விடுதா?
இல்லையே,
இந்த படுதாவை தூக்கி பார்த்தீங்கன்னா செவுரு தெரியும். அந்த செவுத்தை பொத்தோம்னா நாங்கள் மேக்கப் போடுற மூஞ்சி தான் தெரியும், வேற ஒன்றும் தெரியாது.
அந்த செவரி இடிச்சிட்டா
அதைத்தான் சொல்கிறேன், நாங்கள் மேக்கப் போடுற மூஞ்சி தான் தெரியும்னு சொல்லிட்டேனே. அப்போ இதை வச்சுதான் எங்களுக்கு பொழப்பு ஓடுது. இதுல என்ன நாங்கள் உவாவுக்கு சும்மா உட்கார வேண்டியதுதான். அந்த வகையில் என் மாமன் ராமர் தான் மேலே ஏறி அந்த சீனை கட்டி வெளியில பார்க்கும்போது அப்படியே நந்த நந்தவனம் மாதிரியே காட்டுவார்.
அந்த வகையில ராமர் பெரியாளியா?
அப்படியே பாருங்க, ரோடு மாதிரியே தெரியும். இப்ப நாடகத்தை நாடகமா பாருங்கன்னு ஏன் தெரியுமா சொல்றேன்? பார்க்குற விதங்கள்னு ஒன்று இருக்கா இல்லையா?
எப்படி
ஒன்றும் கிடையாது. இப்ப நந்தவனத்துல வந்து வள்ளி வேஷம் போறவங்க சொல்லுவாங்க, இங்கே பறவைகள்லாம் பறந்து கொண்டிருக்கின்றது, பறவைகளை விரட்ட வேண்டும் அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம்.
என்னன்னு? ஓ ஆ
லவக்குன்னு ஒரு ஆள் கூட்டத்துக்குள்ள வந்துருச்சு, வேண்டா டேய் நக்கல் மசுராடா பண்றீங்க, வேண்டா கலையரங்கத்துக்குள்ள எங்கடா பறவை பறக்குது அப்படிலாம் கேட்கக்கூடாது. நாங்கள் பறவை பறக்குதுன்னு சொன்னோம்னா நீங்கள் நினச்சிக்கிறணும், ஓஹோ பறவை பறக்குது போல நினச்சிக்கிறணும்.
சொல்லுவான்,
அதே மாதிரி மயில் ஆடுதுன்னு நாங்கள் சொல்லுவோம், நீங்கள் நினச்சிக்கிறணும், ஓஹோ மயில் ஆடுது போல நினச்சிக்கிறணும். மான் வருதுன்னு சொல்லுவோம், யானை வருதுன்னு சொல்லுவோம், எந்திரிச்சு ஓடிடக்கூடாது. யானை வருதுன்னு சொன்னோன்னே நினச்சிக்கிறேன், ஓஹோ யானை வருது போல நினச்சிக்கிறேன். அப்படி நினச்சிக்கிட்டாதான் நாடகம் நல்லா இருக்கும். இதுக்குன்னு தனியாக ஒரு வண்டியை பிடிச்சி மானு மயில் யானை எல்லாத்தையும் கொண்டு வந்து நாங்கள் என்ன சர்க்கஸை காட்ட முடியும்?
அது முடியாது.
உள்ளதுக்கே இடம் பத்தல, நீ அது வேற கொண்டு வந்து எங்கிட்ட தனியை காட்டுறது?
இல்ல மாப்பிள, அவங்க காலையில இருபத்தி ஐயாயிரம் சேர்த்தரோன்னு சொல்லுவாங்க.
அப்படி இல்லை. அதே மாதிரி நாடகம் முடிஞ்சதுக்கு அப்புறம் என் மாமன் அருணை கூப்பிட்டு, தம்பி அருண் இங்கே வாங்கப்பா, நேற்று நாடகம் அடேங்கப்பா செம்மப்பா, நாங்கள் என்னமோ நினச்சேன் வேற மாதிரி நடத்தி கொடுத்துட்டீங்க. அதை விட தம்பி பப்புன்னு சூர்யா ஒரு விஷயத்த சொன்னார்ப்பா, எவ்வளோ அழகா புரிய வச்சார் தெரியுமா? யானை வருதுன்னு நாங்கள் சொல்லுவோம், நீங்கள் நினச்சிக்கிறணும். மயில் ஆடுதுன்னு நாங்கள் சொல்லுவோம், நீங்கள் நினச்சிக்கிறணும். தம்பி அழகா எங்களுக்கு புரிய வச்சார். அதே மாதிரி நாங்களும் காசை கொடுத்துட்டோம்னு சொல்லுவோம், நீயும் காசை வாங்கிட்டே நினச்சி ஊர் பக்கம் போன்னு சொல்லிடாதீங்க பூ, சொல்லிடாதீங்க சொல்ல வந்தேன்.
டேய் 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 ஆமாடா மாப்பிள்ள, ஏற்கனவே பிரச்சனையில இருக்கேன்.
இல்ல இல்ல மாப்பிள, நீங்க பண்ற அனைத்து நகைச்சுவையும் வாத்தியார பாதிக்குதே.
சென்ற இடமெல்லாம் தனக்கு ஒரு வானிகள் வெற்றி முரசு கொட்டி வரும் நாடக கலியோக ராஜா செந்தமிழ் சுடர் புதுகையைச் சேர்ந்த ராக்கி ராஜ் அவர்கள் இவரங்க மேடைகளை வேலன் வேடன் விருத்தனாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கின்றார். தனதனிய காலங்களாலே உங்கள் செவிகள் இனிப்புட்ட செய்ய வந்திருக்கும் இனிசைக்கான இசைக்கோயில் தெனுசை இசையமது உங்கள் அபிமான செல்வி வசன பேரரசி மதுரை மாநகரை சேர்ந்த ஸ்ரீ மீனாட்சி அவர்கள் இவரங்க மேடைகளை ஸ்ரீ வள்ளிநாயகம். முருகனுக்கும் வள்ளிக்கும் திருமணம் செய்ய வேண்டும் என்று கழகத்தை மூட்ட காத்துக் கொண்டிருக்கின்றார். பேரரசு உங்களுடைய அன்பு அன்பையும் ஆதரவும் பெற காத்துக் கொண்டிருக்கும் எங்களது வல்லாள மாநகரை சேர்ந்த பாசமிகு அன்பு அன்னார் கே சந்தனகுமார் அவர்கள் இவரங்க மேடைகளை கழகப்பிரியராக நடிக்க காத்துக் கொண்டிருக்கின்றார். எங்களுக்கெல்லாம் பக்க பலமாக பக்க மேளங்கள் அமைந்திருக்கும் ஆர்மணிய சக்கரவர்த்தி மதிப்புக்கும் மரியாதைக்குரிய பாசமிகு அன்பையா மறைந்த கலைமாமணி எங்களது டி எம் அடைக்கலசாமி அவர்கள் பெற்ற தவ புதல்வர் திருச்சி மாநகரை சேர்ந்த இருப்பு மதுரை லூர்தன் நகர் டோர் நம்பர் இருநூத்தி முப்பத்தி
மாப்பிள அட்ரஸ்லாம் வேணாம்.
அட்டேஷனாமா
நான் சு- பிறந்தது திருச்சியாக இருந்தாலும் இருக்கிற மதுரைங்கிறது எல்லாருக்கும் தெரியும்.
சரி, இருப்பு மதுரை. அன்பு மாமா டி எம் ஏ அருண் அவர்கள் இவரங்க மேடைகளை ஆறு மணி மண் பின்பாடல்.
எந்த திசையிலும் உன் முகமே வந்து குறுநகை புரியுதடி. எந்த
ஏன்னா வாத்தியம் அப்படி வாசிக்கிறத விட அவங்க அந்த உடல் அமைப்பு இப்படியே வாசிப்பாங்க. ஆனா என் மாப்பிள்ளை உட்காந்துக்கிட்டு நைவா வாசிப்பாப்புல. இதுக்கெல்லாம் காரணம் என்னதுன்னா நம்மளுடைய குருநாதர் அப்படி. மரியாதைக்குரிய அன்பு தந்தையார் அரசு கொள்ளும் கண்டெடுத்து டிவி ஜெயம் அவர்களுடைய அன்பு மாணவர்
உடம் உடம்பு அசையாம வாசிக்கிற மிருதங்கம் நாடக உலகத்தில் ரெண்டே பேர் தான். அது ஒன்று அன்பு ஆசிரியர் மேதகு டிஜிஎம் அவர்கள், இன்னொன்று ஜமீன் கோடாங்கிப்பட்டி ஜெயராஜ் அவர்கள்.
டிவி ஜெயம். ஆமா,
ரெண்டு பேர் மாத்திரம்தான் அந்த கை காலை அசையாமல் வாசிக்கக்கூடியவங்க. வேற யாரும் அந்த இது வரவே வராது.
அதில் அதில் அன்பு மாமா ஜமீன் கோடாங்கிப்பட்டி ஜெயராஜ் அவர்கள் அப்படின்னா இந்த இந்த கை மட்டும்.